என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
GST மட்டுமல்லாமல் செஸ் சர்சார்ஜ்களிலும் மாநிலங்களுக்கு ஒன்றிய அரசு நிதியை பகிர்ந்து அளிக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் துரை ரவிக்குமார் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக மக்களவையில் பேசிய அவர், மருத்துவத்திற்காக வசூலிக்கப்படும் செஸ் சர்சார்ஜ் வரி வேறு திட்டங்களுக்கு பயன்படுத்தப்படுவதாக குற்றம் சாட்டினார். மாநிலங்களுக்கு வரி பகிர்வை சரியாக செய்தால்தான் மாநிலங்கள் நிம்மதியாக ஆட்சி நடத்த முடியும். எனவே GST மட்டுமல்லாமல் செஸ் சர்சார்ஜ்களிலும் மாநிலங்களுக்கு ஒன்றிய அரசு நிதியை பகிர்ந்து அளிக்க வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் துரை ரவிக்குமார் வலியுறுத்தியுள்ளார்.
தலைவர் அவர்களுக்கு வணக்கம். இந்த நிதிநிலை அறிக்கை மீது பேசுவதற்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி. இந்த நிதிநிலை அறிக்கையில நாம் மாநிலங்களுக்கு நிதியை எவ்வாறு பகிர்ந்தளிக்கிறோம் என்பதை பற்றி குறிப்பிடுகிறோம். இல்லை, மாநிலங்களுக்கு எவ்வளவு நிதி பகிர்ந்தளிக்கப்படுகிறது என்பதை ஃபினான்ஸ் கமிஷனில், நிதி ஆணையத்திலே முடிவு செய்கிறார்கள். 13 ஃபினான்ஸ் கமிஷனில் மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட வேண்டிய நிதி 32 விழுக்காடு என்று முடிவு செய்யப்பட்டது. அதில் 31.1 விழுக்காடு தான் மாநிலங்களுக்கு கொடுக்கப்பட்டது. அதுபோல் 14 ஃபினான்ஸ் கமிஷனில் 42 விழுக்காடு கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டது. ஆனால் 41.5 விழுக்காடு மட்டுமே வழங்கப்பட்டது. இப்பொழுது நடைமுறையிலே இருக்கிற 15 ஃபினான்ஸ் கமிஷனில் 41 விழுக்காடு நிதி மாநிலங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டது. ஆனால் இதுவரையிலான ஆண்டுகளிலே 40.1% மட்டும்தான் நிதி பகிர்ந்தளிக்கப்படுகிறது. இதன் மூலமாக மாநிலங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதி இந்த 15 ஃபினான்ஸ் கமிஷனில் மட்டும் 1,20,000 கோடி ரூபாய் மாநிலங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய நிதியை ஒன்றிய அரசு கொடுக்காமல் விட்டிருக்கிறது. இனி வரும் காலத்தில் அடுத்து 16 பினான்ஸ் கமிஷனுடைய பீரியட் ஆரம்பிக்க இருக்கிறது. அதற்குள்ளாக இதுவரை கொடுக்காமல் மறுத்த நிதியையும் சேர்த்து மாநிலங்களுக்கு வழங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்து மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிக்க வேண்டிய நிதியை கணக்கிடும் போது அதிலே செஸ், சர்சார்ஜ் போன்றவற்றை நாம் சேர்த்துக் கொள்வது கிடையாது. இது 2000 ஆண்டிலிருந்து இந்த முடிவெடுக்கப்பட்டு கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக நடைமுறையில் இருக்கிறது. இந்த செஸ் சர்சார்ஜ் என்பது முதல்ல சிறிய அளவிலே அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆனால் இது இன்றைக்கு பெரிய அளவிலே வளர்ந்திருக்கிறது. இந்த 2014-15 பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதல் ஆட்சி அமைந்த காலத்திலிருந்து இந்த செஸ் சர்சார்ஜ் மிக அதிக அளவிலே வசூலிக்கப்படுவது கூடிக்கொண்டே இருக்கிறது. 2014-15 1,19,000 கோடி ரூபாய் செஸ் சர்சார்ஜ் என்று கூடுதல் வரிகள் வசூலிக்கப்பட்டன. 2023-24 கடந்த பட்ஜெட்டில் அதில் ரிவைஸ்டு எஸ்டிமேட்டில் 5,10,000 கோடி ரூபாய் செஸ் சர்சார்ஜ் மட்டும் வசூலிக்கப்பட்டிருக்கிறது. இந்த செஸ் சர்சார்ஜ் உடைய பங்கு மொத்த டோட்டல் ரெசிப்ட் டாக்ஸ் ரெசிப்ட்ல 14.8% இது உயர்ந்திருக்கிறது. இது மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிக்க வேண்டிய நிதியை ஏமாற்றுவதற்கு கையாளப்படுகிற இன்னொரு வழிமுறையாக மாறியிருக்கிறது. இந்த செஸ் சர்சார்ஜும் கல்விக்காக, மருத்துவத்துக்காக, ஜிஎஸ்டி காம்பன்சேஷனுக்காக என்று பல தலைப்புகளிலே வசூலிக்கப்படுகிறது. ஆனால் எந்த நோக்கத்துக்கு அந்த வரியை வசூலிக்கிறார்களோ அந்த நோக்கத்துக்கு அது செலவிடப்படுவதில்லை. இப்ப மருத்துவத்துக்கென்று, மருத்துவ கல்விக்கென்று வசூலிக்கப்படுகிற செஸ் சர்சார்ஜ் அந்த நோக்கத்துக்கு செலவிடப்படாமல் வேறு செலவுகளுக்கு பயன்படுத்தப்படுகிறது. எனவே இனி வரும் காலங்களில் அடுத்த 16 பினான்ஸ் கமிஷனில் தீர்மானிக்கும் போது ஜிஎஸ்டி மட்டுமல்ல, இந்த செஸ் சர்சார்ஜிலும் மாநிலங்களுக்கு பங்கு வழங்க வேண்டும் என்ற முடிவை ஒன்றிய அரசு எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். இதில் முக்கியமாக இந்த மாநிலங்களுக்கு வரி பகிர்வை நாம் சரியான முறையிலே அளித்தால்தான் மாநிலங்கள் நிம்மதியாக ஆட்சி நடத்த முடியும். இதை பற்றி கடந்த 25ஆம் தேதி, ஜூலை 25ஆம் தேதி உச்ச நீதிமன்றத்திலே Mineral Authority of India and others வழக்கில் உச்ச நீதிமன்றம் மிக முக்கியமான ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கிறார்கள். பிஸ்கல் பெடரலிசம் பற்றி அதில் உச்ச நீதிமன்ற தீர்ப்பிலே மிக விரிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதை நம்முடைய ஒன்றிய அரசு கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பிஸ்கல் பெடரலிசத்தை நீங்கள் பாதுகாப்பதன் மூலமாக மட்டுமே இந்தியாவினுடைய ஒற்றுமையை பாதுகாக்க முடியும், இந்தியாவினுடைய ஒருமைப்பாட்டை பாதுகாக்க முடியும். அண்டை நாடுகளிலிருந்து நாம் இதில் சரியான பாடத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். மாநிலங்களை தொடர்ந்து வஞ்சித்து வந்தால் மாநிலத்தில் வஞ்சிக்கப்படுகிற மக்கள் அவர்களுடைய குரல்கள் எழுந்தால் இந்தியாவின் ஒருமைப்பாட்டுக்கே அது ஆபத்தாக முடியும். எனவே பிஸ்கல் பெடரலிசத்தை சரியாக இந்த அரசு பின்பற்ற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். இதில் மிக முக்கியமான ஒரு பிரச்சனை இந்த பட்ஜெட்டில் நான் மிக எதிர்பார்த்தது, ஏனென்றால் இன்டரிம் பட்ஜெட்டில் அதை பற்றி சொல்லப்பட்டிருந்தது. செர்விக்கல் கேன்சர், உலகத்திலேயே செர்விக்கல் கேன்சரினாலே, கர்ப்பப்பை புற்றுநோயினாலே அதிகமாக உயிரிழக்கிற பெண்கள் உள்ள நாடு இந்தியா தான். இது இந்தியாவுக்கு பெருமையானதல்ல. ஆண்டுக்கு 1 லட்சம் பேர் வரை இந்த செர்விக்கல் கேன்சரால் பாதிக்கப்படுகிறார்கள். நானே கடந்த 17வது நாடாளுமன்றத்தில் இதற்கான கேள்வியை எழுப்பி பதிலை பெற்றிருக்கிறேன். ஒவ்வொரு ஆண்டும் அது அதிகரித்துக் கொண்டே போகிறது. இதற்கான முன்பு தடுப்பூசி இல்லை, இப்பொழுது HPV vaccine தடுப்பூசி கண்டறியப்பட்டிருக்கிறது. இங்கேயே அதை தயாரிப்பதற்காக எப்படி நாம் கோவிடுக்காக தடுப்பூசி தயாரித்த அந்த பூனாவாலா அவர்களுடைய அந்த நிறுவனமே இதற்கான தடுப்பூசியும் தயாரித்திருக்கிறார்கள் மிக குறைந்த செலவில். இந்த தடுப்பூசியை நம்முடைய யூனிவர்சல் இம்யூனைசேஷன் ப்ரோக்ராமில் சேர்க்க வேண்டும் என்று தொடர்ந்து நான் கடந்த 17வது நாடாளுமன்றத்திலே வலியுறுத்தி வந்தேன். அதை சேர்ப்பதற்கு நாங்கள் பரிசீலிக்கிறோம் என்பது போல கடந்த இன்டரிம் பட்ஜெட்டில் தேர்தலுக்கு முன்பு சொல்லப்பட்டிருந்தது. இந்த பட்ஜெட்டில் அதற்கான அறிவிப்பு வரும் என்று மிக ஆவலோடு பார்த்தால் அது வரவில்லை. இந்த யூனிவர்சல் இம்யூனைசேஷன் ப்ரோக்ராமில் இந்த செர்விக்கல் கேன்சரை தடுப்பதற்கான HPV வேக்சினை கண்டிப்பாக சேர்க்க வேண்டும். ஆண்டுக்கு 1 லட்சம் பேர் பெண்கள் உயிரிழந்து கொண்டிருக்கிறார்கள், பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதை தடுப்பதற்கு நம்முடைய ஒன்றிய அரசு முன்வர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். என்னுடைய தொகுதி சார்ந்த கோரிக்கை, நம்முடைய மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியை மிக நன்றாக அறிவார். ஏனென்றால் அவர் படித்தது அங்கேதான், அவர் ஆரம்ப பள்ளி படித்தது விழுப்புரத்திலே தான். அதனால் விழுப்புரத்தின் மீது மிகுந்த அன்பு கொண்டவர் நம்முடைய நிதியமைச்சர் அவர்கள். அவரிடத்திலே நான் 2019 வந்ததுமே அவரிடத்திலே கோரிக்கை வைத்தேன். அங்கே அதிகமாக நகை செய்யும் தொழிலாளிகள் இருக்கிறார்கள், ஆபரணம் செய்யும் தொழிலாளிகள் நூற்றுக்கணக்கிலே இருந்து தொழில் செய்கிறார்கள். தமிழ்நாட்டிலே நகை உற்பத்தி செய்யப்படுகிற இரண்டாவது முக்கிய இடமாக விழுப்புரம் இருக்கிறது. அங்கே ஒரு ஜுவல்லரி பார்க் ஒன்று அமைத்து தர வேண்டும் என்று நான் வேண்டுகோள் விடுத்தேன். நிச்சயமாக பரிசீலிக்கிறேன் என்று வாக்குறுதி அளித்திருந்தார். போன 5 ஆண்டுகள் முடிந்துவிட்டது. இந்த முறையாவது நம்முடைய மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் அதை பரிவோடு பரிசீலித்து விழுப்புரத்திலே ஒரு ஜுவல்லரி பார்க் ஒன்றை அமைத்து தர வேண்டும் என்று உங்கள் வாயிலாக கேட்டமைகிறேன். நன்றி, வணக்கம்.
அக்கா எனும் அம்மா பானுமதி அவர்களின் 4ஆம் ஆண்டு நினைவு நாளையொட்டி காஞ்சிபுரம் தெற்கு மாவட்டம் காஞ்சி வடக்கு ஒன்றியம் பாக்குப்பேட்டை முகாம் சார்பில் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட துணை அமைப்பாளர் வழக்கறிஞர் பாக்குப்பேட்டை சதீஷ் ஏற்பாட்டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தெற்கு மாவட்ட செயலாளர் எழிலரசு தலைமையில் அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட அமைப்பாளர் சிறுத்தை சீனு, நில உரிமை மீட்பு மாவட்ட செயலாளர் சிறுகாவேரி பாக்கம் சாம்பசிவம், அம்பி ராஜா, பர்ணம்பாஸ், ரகு, முரளி, சரவணன், வாசு, வருண், ஆகாஷ், அருண், ஹரிஷ், சங்கர், இளங்கோவன், வெற்றி தமிழன் ஆகிய முகாம் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
அம்மா என்னும் அக்காவுக்கு விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
அக்கா என்னும் அம்மா பானுமதி அவர்களின் 4ஆம் ஆண்டு நினைவு நாளையொட்டி கடலூர் மேற்கு மாவட்டம் பெண்ணாடம் பேரூராட்சியில் திட்டக்குடி விருதாச்சலம் செல்லும் மாநில நெடுஞ்சாலையில் உள்ள அம்பேத்கர் நகர் பேருந்து நிறுத்தம் மற்றும் பெண்ணாடம் பழைய பேருந்து நிறுத்தம் ஆகிய பகுதியில் அமைக்கப்பட்ட கொடி கம்பத்தில் கழக கொடி ஏற்றும் நிகழ்ச்சி மற்றும் கல்வெட்டு திறப்பு விழா நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மேற்கு மாவட்ட செயலாளர் வீர திராவிடமணி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan கலந்து கொண்டு கழக கொடி ஏற்றி வைத்து கல்வெட்டை திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து பெண்ணாடம் புதிய பேருந்து நிறுத்தம் பேரூராட்சி வளாக கட்டிடத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அலுவலகம் திறப்பு விழாவில் கலந்து கொண்டு நுழைவு வாயிலில் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். அப்போது அக்கா எனும் அம்மையார் பானுமதி, புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர், தந்தை தொல்காப்பியர் ஆகியோரின் திருவுருவ படத்தை திறந்து வைத்து மாலை அணிவித்து மலர் தூவி குத்துவிளக்கு ஏற்றி வைத்து பெண்ணாடம் நகர விடுதலை சிறுத்தைகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். இறுதியாக பேரூராட்சி கலையரங்க மேடையில் மகளிர் அணி மாவட்ட செயலாளர் ஏற்பாட்டில் ஏழை எளிய பெண்களுக்கு புடவை வழங்கும் விழாவில் கலந்து கொண்டு பெண்களுக்கு இலவச புடவைகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கட்சியின் பொதுச் செயலாளரும் காட்டுமன்னார்கோவில் சட்டமன்ற உறுப்பினருமான சிந்தனை செல்வன், மாநில செயற்குழு உறுப்பினர் செம்மல், கடலூர் கள்ளக்குறிச்சி மாவட்ட மண்டல செயலாளர் ராஜ்குமார், கடலூர் நாடாளுமன்ற தொகுதி செயலாளரும் நகராட்சி துணை மேயருமான தாமரை செல்வன், கடலூர் நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர் பெரம்பலூர் கிட்டு ஆகியோர் கலந்து கொண்டனர்.
பகுஜன் சமாஜ் கட்சியின் முன்னாள் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கின் 30ஆம் நாள் நினைவு தினத்தை ஒட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் புரட்சியாளர் அம்பேத்கர் கோயம்பேடு வணிக வளாக வியாபாரிகள் முன்னேற்றம் சங்கம் சார்பில் சென்னை கோயம்பேடு வணிக வளாகத்தில் அமைக்கப்பட்ட அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. புரட்சியாளர் அம்பேத்கர் கோயம்பேடு வணிக வளாக வியாபாரிகள் முன்னேற்றம் சங்கத்தின் தலைவர் மிக்சர் கடை செல்வராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் தென்சென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் கரிகால் வளவன், சங்கத்தின் செயலாளர் கருப்பையா, பொருளாளர் மோகன், பகலவன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டு ஒரு மாதத்திற்கு அந்த குறியீடு நாளான 31ஆம் நாள் படத்திறப்பு நிகழ்வு கோயம்பேடு சுமை தூக்கும் தொழிலாளர்கள், குறிப்பாக ஜெய்பீம் சங்கமும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கோயம்பேடு பகுதியை சார்ந்த பொறுப்பாளர்கள், வியாபாரி சங்கத்தை சார்ந்த புரட்சியாளர் அம்பேத்கர் வியாபாரிகள் சங்கத்தை சார்ந்த கருப்பையா, அண்ணன் மிச்சர்கடை செல்வராஜ், அண்ணன் கோமகன், அண்ணன் சங்கீதா சுப்பிரமணியன், பகலவன் மற்றும் ஸ்ரீதர், ஜெய்பீம் சங்கத்தினுடைய செயலாளர் தலைவர் செல்வகுமார் உள்ளிட்ட தோழர்கள், குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த திட்டக்குடி பகுதியை சார்ந்த பெருவாரியான தோழர்கள் இதிலே பங்கேற்று அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு அவருடைய படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி இங்கே வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. அவருடைய நினைவையும் இங்கே போற்றப்பட்டது.
அக்கா என்னும் அம்மா பானுமதி அவர்களின் 4ஆம் ஆண்டு நினைவு நாளை ஒட்டி மதுரை மாவட்டம் மாவோபாளையம் தொல்காப்பியர் ஆட்டோ ஸ்டாண்டில் மதுரை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தெற்கு மாவட்ட செயலாளர் ரவிக்குமார் தலைமையில் அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் முன்னாள் மாவட்ட செயலாளர் கதிரவன், மண்டல செயலாளர் மாலன், ராம்குமார், பாண்டியன், டி.பி. முத்து, மோகன், மஞ்சள்மேடு சீனி, thiruma Ganesan, Punithan, Sundaram, Sokkaiya, John Suresh, Murugan, Velu, Dravidan, Jai, Stephen, Raj, auto Johnson, Karuppaiya, Balu, Muthu, Daniel, Sam, mechanic Babu, மகளிர் பொறுப்பாளர்கள் மரிய தங்கம், ராணி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
அக்கா எனும் அம்மா பானுமதி அவர்களின் 4ஆம் ஆண்டு நினைவு நாளையொட்டி மதுரை கிழக்கு மாவட்டம் கருப்பாயி ஊரணி பேருந்து நிலையம் அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரசு முத்துப்பாண்டியின் தலைமையில் அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் ஒன்றிய செயலாளர் ஆறுமுகம், பூமிநாதன் கல்யாண், முத்தமிழ் பாண்டியன், குமார் வளவன், ஈழவளவன், முருகவளவன், ராம்குமார், அழகுமணி, திருமாறன், காளிதாஸ், ராவணன், மணிகண்டன், மயில்தாஸ், தினேஷ், முத்துக்குமார் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தினர். அக்கா எனும் அம்மா பானுமதி அவர்களின் 4ஆம் ஆண்டு நினைவு நாளை ஒட்டி மதுரை மாவட்டம் அவனியாபுரம் பேருந்து நிலையம் அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் காளிமுத்து தலைமையில் அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் 100வது வார்டு வட்ட செயலாளர் சாமுவேல் பால் நிலவன், ராஜேந்திரன், சுந்தரராசன், வேந்தன், கணேசன், நாவலன், முனீஸ், ரெங்கன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். பெரம்பலூர் மாவட்டத்தின் விசிக கட்சியின் சார்பில் நகர செயற்குழு கூட்டம் நகர செயலாளர் தங்க சண்முக சுந்தரம் தலைமையில் மாவட்ட தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் வருகின்ற 17ஆம் தேதி விசிக கட்சியின் தலைவர் thol.thirumavalavan அவர்கள் பிறந்தநாள் மற்றும் செப்டம்பர் 17ஆம் தேதி போதை ஒழிப்பு மகளிர் மாநாடு குறிப்பு ஆலோசனை கூட்டம் நடக்கிறது. கூட்டத்தில் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் ரத்னவேல், வீரசெங்கோலன், லெனின், கிருஷ்ணகுமார், பிச்சப்பிள்ளை, தமிழ்குமரன், உதயகுமார் உட்பட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முக்கிய பொறுப்பாளர்கள் பங்கேற்றனர்.
பெரம்பலூர் மாவட்ட நிர்வாக குழுவில் எடுக்கப்பட்ட முடிவின்படி பெரம்பலூர் நகர செயற்குழு பெரம்பலூர் மாவட்ட தலைமை அலுவலகத்தில் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த செயற்குழுவின் நோக்கமாக வருகிற 17/8/2024 தேதி தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களின் பிறந்த நாள் தமிழர் எழுச்சி நாளை மாவட்டம் முழுவதும் மிக சிறப்பாக கொண்டாடுவது என முடிவெடுத்ததின்படி நகரத்தில் உள்ள 21 வார்டுகளிலும் மிக சிறப்பாக கட்சியின் கொடியேற்றி இனிப்பு வழங்கி அன்னதானம் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கி கொண்டாடுவது என இந்த நகர செயற்குழு மூலமாக முடிவெடுக்கப்பட்டுள்ளது. அதேபோல் வருகிற 17/9/2024 தேதி பெரியார் பிறந்தநாள் அன்று நமது கட்சியின் தலைமையால் அறிவிக்கப்பட்டுள்ள மது மற்றும் போதை ஒழிப்பு மகளிர் மாநில மாநாடு கள்ளக்குறிச்சியில் நடைபெற உள்ளது. அந்த மாநாட்டிற்கு நகரத்தின் சார்பாக வார்டுக்கு ஒரு வாகனம் என்று 21 வார்டுக்கும் 21 வாகனங்களில் இங்கிருந்து மகளிர்களை திரட்டி செல்வது என்று இந்த நிர்வாகக்குழு தீர்மானித்துள்ளது.
எழுச்சி தமிழரின் பிறந்த நாளை முன்னிட்டு நெல்லை சந்திப்பு பேருந்து நிலையம் முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் MC Sekar தலைமையில் பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் பயணிகளுக்கு மரக்கன்றுகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. முன்னதாக புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சமூக ஊடக மையம் மாநில அமைப்பாளர் சஜன் பராஜ், மகளிர் விடுதலை இயக்கம் மாநில துணை செயலாளர் அமுதா மதியழகன், இளம் சிறுத்தைகள் எழுச்சி பாசறை MC Karthik, மாவட்ட ஊடக மைய அமைப்பாளர் நடராஜன், மகளிர் விடுதலை இயக்கம் மாவட்ட செயலாளர் பிரியா மனோகரன், நெல்லை சட்டமன்ற தொகுதி செயலாளர் பாஸ்கரன், இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை மாவட்ட துணை அமைப்பாளர் கருணாகரன், நெல்லை டவுன் பகுதி செயலாளர் சங்கரன் மற்றும் இஸ்லாமிய ஜனநாயக பேரவை ரஹ்மதுல்லா, பாலை பிரகாஷ், முருகன், கந்தன், அப்துல் காதர், தஞ்சை பகுதி துணை செயலாளர் செல்வகுமார், சதீஷ், பிரபாகரன், புதூர் வெங்கடேஷ், ரமேஷ், செண்பக செல்வன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஆகஸ்ட் 17 நம்முடைய மகத்தான மக்கள் தலைவர், போராளி தலைவர், ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலைக்காகவும் ஒட்டுமொத்த தமிழர்களின் நலன்களுக்காகவும் தன்னுடைய வாழ்வை ஒப்படைத்து கடந்த 40 ஆண்டுகளுக்கு மேலாக போராடி வரும் ஒடுக்கப்பட்ட மக்களை அரசியல் அமைப்பாக்க திரட்டி இன்று அரசியல் அதிகாரத்தையும் வென்றெடுத்துக்கிற ஒரு மகத்தான மக்கள் தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களுடைய பிறந்த நாள் ஆகஸ்ட் 17. பல ஆண்டுகளாகவே 20 ஆண்டுகளுக்கும் மேலாகவே தமிழர் எழுச்சி நாளாக கடைபிடித்து வருகிறோம். தமிழகமெங்கும், இந்தியாவெங்கும், இன்னும் சொல்லப்போனால் உலகெங்கும் இந்த தமிழர் எழுச்சி நாள் கொண்டாட்டம் ஆகஸ்ட் 17 அன்று மட்டுமல்ல, ஆகஸ்ட் மாதம் முழுவதும் நடைபெறும். அந்த வகையிலே இன்றைக்கு திருநெல்வேலி மாவட்டத்தில் மாவட்ட செயலாளர் MC Sekar அவருடைய ஒருங்கிணைப்பில் அண்ணன் MC Karthik, அக்கா அமுதா மதியழகன் உள்ளிட்ட தோழர்களின் முன்னிலையில் நடராஜன், பிரியா மனோகரன், அண்ணன் பாஸ்கர் ஆகியோரின் முன்னிலையில் இந்த தமிழர் எழுச்சி நாள் கொண்டாட்ட நிகழ்வு தொடங்கப்பட்டிருக்கிறது.
தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் நகரில் பழைய பேருந்து நிலையம் சமுதாய கூடத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட ஆலோசனைக் கூட்டம் மேற்கு மாவட்ட செயலாளர் பொறியாளர் கருப்பண்ணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக தருமபுரி மண்டல செயலாளர் அன்வர் மற்றும் தருமபுரி நாடாளுமன்ற செயலாளர் கோட்டை கலைவாணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மது ஒழிப்பு குறித்தும் மாநாடு குறித்தும் பொறுப்பாளர்கள் விளக்கி பேசினர். பின்னர் அக்கா எனும் அம்மா பானுமதி அவர்களின் 4ஆம் ஆண்டு நினைவு நாளை ஒட்டி மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இக்கூட்டத்தில் ஆட்டோ நாகராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி தனியார் திருமண மண்டபத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயற்குழு கூட்டம் மேற்கு மாவட்ட செயலாளர் thirumavalavan தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஆகஸ்ட் 17ஆம் தேதி எழுச்சி தமிழரின் பிறந்த நாளில் அனைத்து முகாம்களிலும் கட்சி கொடி ஏற்றி விமர்சையாக கொண்டாடுவது, செப்டம்பர் 17 தந்தை பெரியார் பிறந்த நாளில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நடைபெறும் மது மற்றும் போதை ஒழிப்பு மகளிர் மாநாட்டிற்கு பழனி பகுதியில் இருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட பெண்களை மாநாட்டுக்கு அழைத்து செல்வது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் மாவட்ட பொருளாளர் திருமாறன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் போதிவளவன், மாவட்ட துணை செயலாளர் பாவேந்தன், தொகுதி செயலாளர் வழக்கறிஞர் குமாரசாமி, தொகுதி செயலாளர் துரை முத்தரசு, பாராளுமன்ற பொறுப்பாளர் இனியன், முன்னாள் மாவட்ட செயலாளர் ஜான்சன் கிறிஸ்டோபர், நகர செயலாளர் மணவாளன், நகர பொருளாளர் தமிழனன் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்களாக முதன்மை செயலாளர் பாவரசு, மாநில துணை பொதுச் செயலாளர் கனியபுதன், மண்டல செயலாளர் தமிழ்வாணன், மண்டல துணை செயலாளர் ஜலால் முகமது மற்றும் ஒன்றிய செயலாளர்கள் ஜெயசீலன், ஜீவானந்தம், பூமிநாதன், ராசு, மதுரை வீரன், ஜான்சன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலத்தில் உள்ள செந்தூர் ரெசிடென்சியல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சின்னசேலம் மேற்கு ஒன்றிய செயலாளர் குபேந்திரன் தலைமையில் ஒன்றிய செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த செயற்குழு கூட்டத்தில் வருகின்ற ஆகஸ்ட் 17 எழுச்சி தமிழரின் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாட வேண்டும். செப்டம்பர் 17 பெரியார் பிறந்த நாளில் கள்ளக்குறிச்சியில் நடைபெறும் மது மற்றும் போதை ஒழிப்பு மகளிர் மாநாட்டிற்கு 5 லட்சம் மகளிரை திரட்ட வேண்டும், கட்சி அங்கீகாரம் பெற்றதை கொண்டாட வேண்டும் என்ற 3 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் கூத்துக்குடி மதியழகன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் அனிச்ச மலரவன், கிராமத்தின் ஒளி சமூக ஆர்வலர் சக்திகிரி, ஒன்றிய செயலாளர்கள் சக்திவேல், பழனிசாமி, சங்கராபுரம் தொகுதி செயலாளர் அம்பிகாபதி, தொகுதி துணை செயலாளர் கோவேந்தன், மாவட்ட மகளிரணி அமைப்பாளர் LC ராணி, சமூக நல்லிணக்க பேரவை மாவட்ட அமைப்பாளர் சத்ய பகவான், மாவட்ட மகளிரணி துணை செயலாளர் தங்கம், மாவட்ட இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை துணை அமைப்பாளர் நேச தமிழன், ஒன்றிய பொருளாளர்கள் முருகேசன், மைக்கேல், ஒன்றிய துணை செயலாளர்கள் பாலு, ஆண்டவர், தோழர் மாதேஸ்வரன், தோழர் குணசேகரன், இளஞ்சிறுத்தை ஒன்றிய துணை அமைப்பாளர்கள் சிங்காரவேல், சங்கர் மற்றும் ஒன்றிய பொறுப்பாளர்கள், முகாம் நிர்வாகிகள், மகளிர் அணியினர் என 70க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கல்லை தெற்கு மாவட்டம் சின்னசேலம் மேற்கு நகரம் சார்பாக சோ சாரங்கன் நகர செயலாளர் மற்றும் சின்னசேலம் பேரூராட்சி மன்ற உறுப்பினர் சாரங்கன் தலைமையில் செப்டம்பர் 17ஆம் தேதி கள்ளக்குறிச்சியில் நடைபெறும் போதை மற்றும் மது ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்தும் தலைவரின் பிறந்தநாள் மிக சிறப்பான முறையில் கொண்டாடுவது குறித்தும் சிறப்பு செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் ரா, மாவட்ட செய்தி தொடர்பாளர் அனிச்ச மலர்வன், சங்கராபுரம் சட்டமன்ற தொகுதி செயலாளர் அம்பிகாபதி, தொகுதி துணை செயலாளர் கோவேந்தன், சமூக நல்லிணக்க பேரவையின் மாவட்ட அமைப்பாளர் சத்திய பகவான், துப்புரவு தொழிலாளர் மேம்பாட்டு நல மாவட்ட அமைப்பாளர் செல்வராஜ், துப்புரவு தொழிலாளர் நகர செயலாளர் சரவணன் அசோக்குமார், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறையின் மாவட்ட துணை அமைப்பாளர் நேச தமிழன், கல்வி பொருளாதார மாவட்ட துணை அமைப்பாளர் சதீஷ் கிருஷ்ணன் பாஸ்கரன், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை நகர அமைப்பாளர் ஈஸ்வரன், தொழிலாளர் நல அமைப்பாளர் காண்டீபன், முகாம் செயலாளர் பூபாலன், பூத் கமிட்டி திருமலை, நகர பொருளாளர் குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வடக்கு மாவட்ட செயலாளர் தனஞ்செழியன் தலைமையில் மாவட்ட செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக தேர்தல் பணிக்குழு மாநில செயலாளர் குணவழகன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து ஆகஸ்ட் 17ஆம் தேதி எழுச்சி தமிழரின் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடுவது குறித்தும், செப்டம்பர் 17ஆம் தேதி கள்ளக்குறிச்சியில் நடைபெறும் மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாடு குறித்தும் கலந்து ஆலோசிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஆரணி நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் வழக்கறிஞர் நன்மாறன், நகர செயலாளர் செஞ்சி சிவா, மாநில செயற்குழு உறுப்பினர் வழக்கறிஞர் மணி பாங்கு, அறிவர் அம்பேத்கர் போக்குவரத்து பேரவை துணை பொதுச் செயலாளர் கணேசன், மாநில துணை செயலாளர்கள் துரைவளவன், இனியவளவன், தொகுதி துணை செயலாளர் தைமு சேகர், ஒன்றிய செயலாளர்கள் திருநாவுக்கரசு, ராசாராமன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.